Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு குறைஞ்ச விலையில், மிக மிக குறைஞ்ச விலையில் உள்ள ஃப்ளாட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளாட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் டு திருநெல்வேலி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பணக்குடி. இந்த பணக்குடியிலேருந்து கரெக்டாக ஒரு ஆறரை kilometre, six point five kilometres நீங்கள் போகிற டைமில் வரக்கூடிய ஊர் தான் கும்பளம்பாடு அப்படிம்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வள்ளியூர் டு திருச்செந்தூர் மாநில நெ- நெடுஞ்சாலை தான் ஸ்டேட் ஹைவே. நீங்கள் ஸ்டேட் ஹைவே தான் பார்த்தீங்க. இந்த ஸ்டேட் ஹைவேல அமைஞ்ச ஒரு ஃப்ளாட்டு தான் இது. பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போட்ட ஃப்ளாட்டு. ஸோ இப்போ நம்மகிட்ட ஒரு எட்டு ஃப்ளாட்டு ரீசேலுக்கு வந்துருக்குது. அதாவது ரீசேல் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே எல்லாமே மொத்தமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பிளாட்டும் அஞ்சரை சென்ட் அஞ்சரை சென்ட் வீதம் மட்டும் தான் இருக்குது. இப்போ நீங்கள் உள்ளே பாருங்க, அந்த மாநில நெடுஞ்சாலை உள்ளே வர டைமில் உங்களுக்கு நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப் ரோடும் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு. அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு மெயின் ரோடு. அதுலேருந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இது சப் ரோடு. சப் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி ரோடு. இந்த முப்பது அடி ரோடில் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாட்டுமே அஞ்சரை சென்ட் வீதம் மட்டும் பிரிச்சிருக்காங்க. பிரித்து இது அதான் பா- நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ஆஹ், கொஞ்சம் ஒரு சில ஃப்ளாட்டுகள், ஒரு எட்டு பத்து ஃப்ளாட்டுகள் இப்போ நம்மள்ட்ட ரீசேலுக்கு வந்துருக்குது. ஒரு ஃப்ளாட்டின் விலை அது பார்த்தீங்கன்னா மொத்தமே அஞ்சரை சென்ட், அஞ்சரை சென்ட் ஒரு ஃப்ளாட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா மூணரை சென்ட், ஒரே ரேட்டு தான், ஃபிக்ஸட் ரேட்டு தான், மூணரை லட்சம் தான் கேட்குறாங்க. அதே போல் ரெண்டு ஃப்ளாட்டு, ரெண்டு ஃப்ளாட்டுன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு பதினோரு சென்ட் வரும். இந்த பதினோரு சென்ட்டுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு லட்சம் தான். பதினோரு சென்ட் உடைய விலை, ரெண்டு ஃப்ளாட்டு பதினோரு சென்ட்டுடைய விலை வந்துட்டு ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாருமே வாங்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாடகை வீட்டில் பல பேர் இருப்பீங்க. சொந்தமாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு நிலம் வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆசை இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வாங்கலாம். ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தான் மாநில நெடுஞ்சாலை. இதோடைய என்ட்ரன்ஸில் தான் நம்ம ஃப்ளாட் இருக்குது. மொத்தம் எட்டு பத்து ஃப்ளாட் நம்மள்ட்ட இப்போ வந்து சேலுக்கு வந்திருக்குது. எல்லாருமே வாங்கலாம். எல்லாரும் சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு பல பேர்த்தோட லட்சியமாட்டே இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு சொந்தமாட்டு ஒரு நிலம் வாங்கி வீடு வைக்கணும்னு நினைக்க இரு- நினைப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து இந்த ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கி போடலாம். மூன்றரை லட்சம் கொடுத்து வாங்கி போடலாம். பின்ன உங்கள்கிட்ட பைசா வர டைமில் நீங்கள் வீடு வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மனை வந்திருக்குது. எல்லாருக்கும், அதாவது Kanyakumari district and Tirunelveli district உள்ள எல்லா மக்களும் வந்து வாங்கலாம். அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் போல் பணம் இருக்குது, ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஏழு லட்சம் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து இங்கே ஃப்ளாட் வாங்கி போடலாம். ஸோ நான் எதுக்கு இந்த ரோடை காணிக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நம்ம ஃப்ளாட்டு ஃப்ளாட்டு என்ட்ரன்ஸில் மாநில நெடுஞ்சாலை இதில் சுற்றி எல்லாம் எ- என்னென்ன இருக்குன்னு பார்க்குறீங்க. நம்ம ஃப்ளாட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் வந்தாச்சுனாலும் ஒரு ஜங்ஷன் வருது. அதாவது கும்பளம்பாடு ஜங்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த ஜங்ஷன். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கடைகள் கடைகள் ஸ்கூலு அண்டு எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் இருக்குது அண்டு சர்ச் இருக்குது. எல்லா வசதிகளும் நிறைஞ்சு தான் இங்கே இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கும் ஒரு இது லோ பட்ஜெட்டில் ஒரு நிலம் வாங்கி வீடு வைக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தாராளமாக வாங்கலாம். விலை அஞ்சரை சென்ட், அஞ்சரை சென்ட் லேண்டு மொத்தமாட்டே மூணரை லட்சம் தான் கேட்குறாங்க. ரெண்டு ரெண்டு ஃப்ளாட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு சென்ட், ரெண்டு ஃப்ளாட்டு பதினோரு சென்ட்டு உங்களுக்கு வந்து ஏழு லட்சத்து தான் உள்ளது. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பாக வந்துருக்கு பாருங்க. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. கோயிலுக்கு நேர இடத்துல கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச்சு, அதே நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள்.
கடைகள் காரியங்கள் எல்லாமே இருக்குது, ஸ்கூல் எல்லாமே இருக்குது. ஸோ நல்ல வாய்ப்பான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. லோ ப்ரைஸில் தான் வந்திருக்கு. பாருங்கள், கோயில் சர்ச் எல்லாமே இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சென்டோட விலை மூணரை லட்சம், மூணரை லட்சம் தான் கேட்குறாங்க. எல்லாரும் வாங்கி போடலாம். உங்களுக்கு அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடலாம். ஸோ என்ன அதான் நிலத்து மேலே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சுன்னா விலைகள் கூடுமே தவிர ஒரு காலமும் இறங்காது. ஸோ பாருங்கள், ஸ்கூல் பஸ் நம்ம லேண்டுக்கு முன்னால் ஸ்கூல்களுடைய ஸ்கூல் பஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பாக வந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த குறைஞ்ச விலை, மிக மிக குறைஞ்ச விலையிலான அந்த ஃப்ளாட்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.